கோயில்களில் ஆடுகளைத்தான் பலியிடுவார்கள் சிங்கங்களை ஒருபோதும் பலியிடுவதில்லை என்று சொன்ன டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் அடங்க மறு அத்து மீறு திமிரு எழு திருப்பி அடி என்று ஆடுகளுக்கெல்லாம் ஒரு அரட்டையை கொடுத்து கொண்டிருக்கிற சிறுத்தைகளே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இந்திய அரசியலினுடைய இந்திய அரசியலின் திசை வழி காட்டி தென்னகத்து தீப்பொறி எங்கள் அண்ணன் திருமாவர்கள் ஏன் தீ பொறின் திமுக பாரதி தான் சொல்லுவான் அக்கனை குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கு ஒரு காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தனல் வீரத்தில் மூப்பென்றும் குஞ்சென்றும் உண்டோன்னு சொன்னான் ஒரு பொறி ஒரு பெரும் நெருப்பாக மாட்டும் என்றால் திருவாய் என்கிற ஒரு பொறி இந்தியாவை சனாதனத்தில் இருந்து மீட்கும் ஒரு பெரும் நெருப்பிலிருந்து காக்கும் எனக்கு காக்கும் இறக்கி விடும் போதே தெரியும் ஏழே நிமிஷம் தங்கச்சி நான் எங்க ஊர் சித்திர திருவிழாளர் இருக்கிற மாதிரி இருக்கேன் ஒரு பன்னெண்டரை மணிக்கு இவ்வளவு ஒரு மணி ஆச்சா ஒண்ணு ஒன்னு பத்தாயிருச்சா ஒரு ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு அத்தனை பேரும் கைதட்டி சந்தோஷமாக குதூகலிக்கிற ஒரு மாநாட்டை நான் இங்கே பார்க்கிறேன் ஒண்ணுக்கு போகாம இருக்க எங்கள் தோழம் ஒரு பாயிண்ட் பாருங்க நடுவர் அவர்களே எங்கள் அண்ணன் திருமா மீது வைத்திருக்கிற இந்திய அரசியலிலே ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் யார் என்று தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார் உழைப்புக்கு எதிராக ரெண்டு பேரும் தைரியமாக இருக்கீங்க உழைப்புக்கு எதிராக

பன்னுற ஒரு வாய் சோற அள்ளி போட்டுட்டு அவசர அவசரமா மேடையில் காத்திருப்பார்களே என்கிற பெரும் பொறுப்போடு ஓடி வந்து நிக்கிறார் உழைப்பில் என்ன தெரியுங்களா என்ன தெரியுமா தன்னுடைய உடலை வருத்தி நிறைய பேர் தலைவர்கள் ஒருத்தர் ஒருத்தர்லாம் அவரா பேசி அவரா சிரிப்பாரு அப்புறம் போன கீன வாங்கி பாத்துடக் கூடாது வண்ட வண்டைய திட்டி வச்சிருக்காரு உள்ளூர்கள திடீர்னு மேடைக்கு ஏறினா செருப்பு தூக்கி காட்டுவார் அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா தத்துவம் பேசுவாரு அப்புறம் ஆமகரி பேசுவாரு அப்புறம் அந்த கறி இந்த கறின்னு வந்து நிப்பாரு தற்கூரிகளை பலரும் தலைவர்களாக இருந்து கொண்டு உருவாக்கும் போது தலைவர்களை உருவாக்குகிற தலைவனாக எங்கள் அண்ணன் திரும்ப இருக்கிற நான் ஒரு உதாரணம் சொல்லவா துப்புரவு பணியாளர்கள் தேவை ஒரு போஸ்டர் துப்புரவு பணியாளர்கள் தேவை ஒரு போஸ்ட் ஒட்டப்பட்டிருக்கு எங்க நாம் வாழக்கூடிய பகுதியில் அந்த குடிசை பகுதியில் சேரி பகுதியில் ஒட்டுகிறார்கள் ஒரு விடுதலை சிறுத்தை தம்பி கேட்டான் உங்களுக்கு தைரியம் இருந்தால் தெனாவிட்டு ஒரு அக்ரஹாரத்திலோ ஒரு மயிலாப்பூரிலோ உங்களால் இந்த போஸ்டர் ஒட்ட முடியுமான்னு கேட்டான் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா காலகாலமாக நீங்கள் சொல்லுகிற எடுப்பு வேலைகளை செய்வதற்கு நாங்கள் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்ற பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம் அنه அதெல்லாம் அண்ணனுக்கு அவசியமே இல்ல ஜெயிக்கணும் ஒரு பதவில போய் உட்காரணும் கொஞ்சம் பட்டியே பார்க்கணும் बंगलाவுல இருக்கணும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் விதவிதமான உத்திகள் அவசியப்படலாம் மக்களை மட்டும் நினைத்து கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன் திருமா கண்முடி அப்படியே பயணிப்பார் உழைப்பு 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 அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் அண்ணன் மேடையில சொன்னாரு இங்க பார் நாலு சீட்ட ஜெய்ச்சிட்டு சட்டமன்றத்துக்கோ

அவங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறேன் என் பாயிண்ட் அவ்வளோதான் புரிஞ்சிருச்சுல ஆமாம் எங்கள் அண்ணன் ஓகேன்னு தலையாட்டிட்டாருனா எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் ஒரே ஒரு விஷயம் நடுவர்கள் நீங்க எனக்கு பெல் அடிச்சிடுறீங்களா பெல் இல்ல பெல் இல்லையா அப்ப நான் பாட்டுக்கு பேசிட்டு போறேன் தெள்ள எல்லத்தோட ஏழு இல்ல 7 அதை உணர்ந்து பேசிக்கிடணும் நான் பார்க்கலயே மணி அப்ப என்ன நீ வள்ளி இல்லன்னா கள்ளி நடுவர்களே ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல தமிழ்நாட்டின் அரசியல்ல எதை முன்னெடுக்க வேண்டும் என்று முதல் முதலாக கையெடுத்து வைத்து அரசியல் செய்பவர் எங்க அண்ணே அதுக்கு உதாரணம் சொல்லவா சனாதனத்தை ஒழிக்கிற மாநாட்டை இதே இடத்திலே நாங்களும் நடத்தினோம் ஆனால் மலர்களை எறிவாய் உனக்காக நான் போராடி கொண்டிருப்பேன் இருக்கிற மருத்துவத்திலே இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னார் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக தன் அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரை போல எங்கள் அண்ணன் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக களத்தில் நிற்கிற ஒரு ஒரு சிறுத்தையாக இருக்கிறார் நான் ஒன்னே சொல்லி முடிக்கிறேன் ஏதாவது ஒரு தலைவர் போஸ்ட் ஓட்டி நீங்க பாத்திருக்கீங்களா யாராவது ஒரு தலைவர் நடந்தே செருப்பு தேய பிரச்சாரத்துக்கு போனதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா யாராவது ஒரு தலைவர் சுவற்றிலே தானே வெள்ளை தானே தன் கட்சியினுடைய கொள்கைகளை எழுதி நீங்கள் கேட்டதுண்டா ஏதாவது ஒரு கட்சியின் தலைவன் ஒரு லாரியை பிடித்து ஓடி வந்து வீட்டிற்கும் நாட்டுக்குமாக சேவை செய்ததை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் யாராவது ஒரு தலைவன் வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை வீட்டுக்காரன் பூட்டி விட்டு போனான் வெளியே காத்திருந்த ஒரு தலைவனை மக்கள் தலைவனை நீங்கள் பார்த்ததுண்டா செய்தவர் எங்கள் அண்ணன் திருமா அதனால்தான் இந்தியாவின் அரசியலை திருப்பி போடுகிற திருமாவாக இருக்கிறார் அவர் தவிர்க்க முடியாது இந்திய அரசியலிலே விளிம்பு நிலை மக்களினுடைய ஒற்றை குரல் எங்கள் அண்ணன் இதை நான் சொல்லல கமலஹாசன் சொன்னாரு கமலஹாசன் சொன்னாரு இளைஞர்களின் குரலாக ஒரு இளைஞர் அமைப்பில் இருக்கின்ற கூடிய உதயநிதி இருக்கலாம் ஆனால் குரலற்றவர்கள குரலாக சொல்லுகிறேன் குரலற்றவர்கள் தான் யாரு பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித்துகள் பழங்குடிகள் பெண்கள் சிறுபான்மையினர் பாலினச்சு புதுமையினர் திருநங்கையர் திருநம்பியர் அத்தனை பேருடைய குரலாக அங்கே நாடாளுமன்றத்திலே ஒழிக்கிற ஒற்றை குரல் எங்கள் அண்ணன் குரல் அதன் பின்னாடி இருப்பது வலியும் வேதனையும் நிறைந்த உழைப்பு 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 என்று தீர்ப்பு தாருங்கள் வாய்ப்பிற்கு நன்றி